வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். எல்லாம் வல்ல இறையாற்றலையும் நம்முடைய குருபிரான் வேதாத்ரி மகர்ஷி அவருடைய பொற்பாதங்களையும் வணங்கிக் கொண்டு அருட்தந்தையினுடைய மௌனம் என்ற தலைப்பிலே ஒரு கவியை பற்றி சிந்தனை செய்யலாம். மௌனத்தில் எனையமர்த்தி மனதை உன்னுள் ஈர்த்து மாபெரிய பேரண்ட ரகசியங்கள் தம்மை மௌனமாய் உணர்த்திவிட்டாய் மா அறிவாய் நின்று. மற்றும் எனது வாழ்வில் கடமை தேர்ந்து செயலாற்ற மௌனத்தில் நீ எனக்களித்திட்ட அறிவுரை போல் சிறிதும் மலைக்காது பிறழாது உலக தொண்டேற்று செய்வேன். மௌனமதாய் அறிவின் பூரணமாய் மாந்தர்த்தம் மனதின் உட்பொருளாய் விளங்கும் பேரறிவே. ஆக மௌனத்தில் எனையமர்த்தி நாமெல்லாம் தன்முனைப்போட செயல்பட்டு இருக்கிறோம். நான் என்ற உணர்வோடு செயல்படுகிறோம். மகான்கள் முனிவர்களினுடைய நிலை என்ன? முனைப்பு அற்றவன் முனிவன் என்று சொல்வார்கள். அவனன்றி ஒரு அணுவும் அசையாது என்பார்கள். என் செயலாவது யாதொன்றும் இல்லை என்ற பூரண சரணாகதி நிலை. மௌனத்தில் எனையமர்த்தி மனத்தை உன்னுள் ஈர்த்து என்னை என்னுள் அவனை வைத்தேன், ஏற்றி வந்தேன், போற்றி வந்தேன், என்னை அவனுள் இணைத்தான் இறைவனாகி பாடுகின்றேன் என்பார் மகரிஷி. இறைவனேதான் என்னை அவனுள் ஈர்த்து அப்படிங்கிறார். ஆக மௌனத்தில் என்னையமர்த்தி என் மனதை உன்னுள் ஈர்த்து மாபெரிய பேரண்ட ரகசியங்கள் தம்மை, இந்த பிரபஞ்சத்தில் இருக்கக்கூடிய உயிரின தன்மாற்ற ரகசியம், கருமையம் என்ற ஆத்மாவை பற்றிய ரகசியம், செயல் விளைவு தத்துவங்கள், பிறப்பு இறப்பு இன்பம் துன்பம் உயிரை பற்றிய ரகசியங்கள், இப்படி பிரபஞ்ச தோற்றத்தை பற்றிய ரகசியங்கள், இப்படி அனைத்து ரகசியங்களையும் மாபெரிய பேரண்ட ரகசியங்கள் தம்மை உணர்த்தி விட்டாய் மா அறிவாய் நின்று என்கிறார். மா அறிவு என்றால் பேரறிவின் நிலையில் நின்று என்று பொருளாகிறது. மற்றும் எனது வாழ்வில் கடமை தேர்ந்து செயலாற்ற, இந்த பூமியில் சிருஷ்டிக்கப்பட்ட ஒவ்வொரு ஜீவனத்திற்கும் கடமைகள் உண்டு. அருட்தந்தை சொல்லுவார், கல்லும் மரமும் மௌன நிலையில் நின்று கடமை தவறாது செயலாற்றும் பொழுது என்பார். ஆக ஒவ்வொரு மனிதனுக்குமே கடமைகள் உண்டு. வெந்ததை தின்போம், விதி வந்தால் மாண்போம் என்ற நிலை இல்லாமல் இறைவன் என்னை எதற்காக இந்த பூமியில் படைத்திருக்கிறான் என்று கடமை உணர்ந்து செயலாற்றுவது. மற்றும் எனது வாழ்வில் கடமை தேர்ந்து செயலாற்ற மௌனத்தில் நீ எனக்கு அளித்திட்ட அறிவுரை போல். நீ பேசாத போது இறைவன் பேசுகிறான் என்பார்கள். அப்படி மௌனத்தில் இறைவன் பேசிய பேச்சுக்கள், இறைவன் சொன்ன அறிவுரைகள், அதைதான் மகரிஷி விளக்குகிறார். மௌனத்தில் நீ எனக்கு அளித்திட்ட அறிவுரை போல் சிறிதும் மலைக்காது பிறழாது. நாமெல்லாம் சின்ன சின்ன சாதனைகளுக்கே நம்மளால இதெல்லாம் செய்ய முடியுமான்னு மலைச்சு போறோம், திணறி போறோம், இதெல்லாம் நடக்காது அப்படிங்கிற ஒரு நிலைக்கெல்லாம் நம்ம தள்ளப்படுறோம். ஆனா அது போல இல்லாமல் மகான்கள், சிந்தனையாளர்கள் எல்லாம் தன்னுடைய வாழ்க்கையிலே உயர்ந்த குறிக்கோளை எடுத்துக் கொள்கிறார்கள். மௌனத்தில் நீ எனக்கு அளித்திட்ட அறிவுரை போல் சிறிதும் மலைக்காது, சின்ன சந்தேகம் கூட இல்லாமல், பிறழாது. பிறழாது என்றால் என்ன? நம்ம லைஃப்ல ஒரு கோல் வச்சுட்டு இருக்கிறோம் அப்படின்னாக்கா அந்த டார்கெட் என்னவோ அதை நோக்கி பயணிக்கும் பொழுது அதை நோக்கியே தன்னுடைய எண்ணம், தன்னுடைய சொல், தன்னுடைய செயல்களை பயன்படுத்துகின்ற திறம். இதைதான் மகரிஷி சொல்லுவார், பாரதியார் சொல்லுவார், மனதில் உறுதி வேண்டும் அப்படிம்பார். தான் எண்ணிய எண்ணங்களை உறுதியோடு செயலாற்றுவது, தன்னுடைய நோக்கத்தை என்ன என்று சரியாக நிர்ணயித்து அதை நோக்கி பயணிப்பது என்று பொருள். மௌனத்தில் நீ எனக்கு அளித்திட்ட அறிவுரை போல் சிறிதும் மலைக்காது பிறழாது. அவர் ஏற்றுக்கொண்ட கடமை என்ன? உலக தொண்டேற்று செய்வேன் என்கிறார். உலகத் தொண்டு என்றால் என்ன? உலகில் இருக்கின்ற ஒவ்வொரு மனிதனும் ஒவ்வொரு ஜீவ இனமும் அமைதியோடு வாழுகின்ற ஒரு உன்னதமான நிலை, அதற்கான ஒரு செயல்பாடு, அதற்கான தத்துவ விளக்கங்கள், அதற்கான ஒரு வேதாத்திரியம் என்ற ஒரு மாபெரும் கொள்கையை இந்த மனித குலத்திற்கு மகரிஷி அளித்திட்ட ஒரு உண்மை இல்லையா? அதைதான் சொல்லுகிறார். சிறிதும் மலைக்காது பிறழாது உலக தொண்டேற்று செய்வேன். மௌனமதாய், இறைவனுடைய நிலை என்ன என்றால் மௌனம் தானே. மௌனமதாய் அறிவின் பூரணமாய். பாரதி சொல்லுவார், சுத்த அறிவே சிவம் என்று கூறும் சுருதிகள் கேளீரோப்பார். சுத்த அறிவாக இருக்கின்ற ஒரு உன்னதமான நிலை. மாந்தர்த்தம் மனதின் உட்பொருளாய், ஒவ்வொரு மனிதனுடைய மனமாகவும் இறைவனே இருந்து இயக்கிக் கொண்டிருக்கின்றான் இல்லையா? மற்றவரிடம் எதிர்பார்த்தல் கையேந்தல் வேண்டாம், மாநிதியாம் இறைவனை மனத்தடியில் தேர்வோம் என்பார். அதுபோல ஒவ்வொரு மனிதனுடைய மனதிற்கு உட்பொருளாக இருப்பதும் இறைவன் தான் என்று விளக்குகிறார். மாந்தர்த்தம் மனதின் உட்பொருளாய் விளங்கும் பேரறிவே என்று அருட்தந்தை அவர்கள் நிறைவு செய்கிறார்கள். ஆக அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, இத்துடன் இந்த சிந்தனையை நிறைவு செய்து கொள்வோம். வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன்.